மக்கள் போராட்ட முன்னணியுடைய ஜனாதிபதி வேட்பாளரை அறிமுகப்படுத்துகின்ற இந்த ஊடக சந்திப்பிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஊடக நண்பர்களே, அதேபோல் நாட்டிலே வாழக்கூடிய அனைத்து உழைக்கும் மக்களே, உங்கள் அனைவருக்கும் மக்கள் போராட்ட முன்னணியின் சார்பான புரட்சிகர வணக்கங்களை சொல்லிக்கொண்டு, எங்களுக்கு தெரியும் 76 வருடங்களாக இந்த நாட்டை பொருளாதார ரீதியாக சீரழித்து இனவாதத்தை தூண்டி மக்களை கூறுபடுத்தி நாட்டுடைய பொருளாதார பண்பாட்டு கலாச்சாரத்தை சீரழித்த ஆளும் வர்க்கத்தினுடைய பிரதிநிதிகள் மீண்டும் ஒரு தேர்தலுக்காக தங்களை முதன்மைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழலிலே மக்கள் போராட்ட முன்னணியாக கொள்கையை முன்வைத்து அந்த கொள்கையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு வேட்பாளரை நாங்கள் இங்கே அறிமுகப்படுத்துகின்றோம். எங்களுக்கு தெரியும், இன்று உலகம் முழுவதும் முதலாளித்துவ ஏகாதிபத்தியனுடைய வேலை திட்டம் அவர்களுடைய லாப வெறிக்கு இலக்காகப்பட்டு உலக நாடுகள் இலக்காகப்பட்டு இரத்த ஆறு ஓடுகின்ற நிலைமை தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. காசா தொடங்கி உலக நாடுகள் முழுவதும் மக்கள் யுத்தத்துக்குள் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். மறுபுறத்திலே ஏகாதிபத்திய முதலாளித்துவத்தினுடைய உலகமயமாக்கல், பண்பாட்டு கலாச்சார சீரழிவு, மக்களுடைய வாழ்வியல் பண்பாட்டை சீரழித்தது மாத்திரமல்லாமல் உலக சூழலை சீரழித்திருக்கிறது. இன்று உலக வெப்பமயமாக்கம், உலகில் வருகின்ற சூழல் மாசடைதல் என்பது மக்கள் வாழ முடியாத உலகாக இந்த உலகை மாற்றிக் கொண்டிருக்கிறது. இந்த பின்னணியிலேதான் உலகம் முழுவதும் ஏகாதிபத்திய உலகமயமாதலுக்கு எதிரான மக்கள் இயக்கங்களும் மக்கள் போராட்டங்களும் எழுச்சி பெற்று வருகின்ற ஒரு சூழலிலே எமது நாட்டை பொறுத்தவரை கடந்த 76 வருடங்களாக ஆளும் வர்க்கம் என்று போர்வையிலே நிறங்களை மாற்றி முகங்களை மாற்றி மாறி மாறி ஒரு ஆளும் வர்க்கம் நாட்டை ஆட்சி செய்து வந்திருக்கிறது. அந்த 76 வருடங்களிலே இந்த நாட்டுடைய சுய பொருளாதாரம் சீரழிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டுடைய நல்ல தமிழ், முஸ்லீம், மலையக மக்கள் என்று சொல்லக்கூடிய மக்களுடைய வாழ்வியல் பண்பாட்டு கலாச்சாரம் சீரழிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டுடைய இனவாதத்தை தூண்டி நாட்டு மக்களுடைய சுமூகமான வாழ்முறை சிதைக்கப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலே சென்று இலங்கை நாடு வாழ முடியாத ஒரு பொருளாதார நெருக்கடியும் சூழலியல் நெருக்கடியும் நிறைந்த நாடாக இந்த ஆட்சியாளர்களால் மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த சூழலிலே தான் 2022ஆம் ஆண்டு இந்த 25 வருட வரலாற்று பயணத்திலே இந்த நாடு எதிர்கொண்ட பொருளாதார நெருக்கடியுடைய உச்சத்தை இந்த நாடு சந்தித்தது. மக்கள் வரிசையிலே நின்று இறக்கின்ற ஒரு சூழலுக்கு நாடை கொண்டு போய் விட்டிருந்தார்கள். எரிபொருள் இல்லாமல், கேஸ் இல்லாமல் மக்கள் ஒருபுறம் வரிசையிலே நிற்கின்ற போது உணவு தட்டுப்பாடு, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கின்ற ஒரு சூழல் ஏற்பட்டது. அதன் பின்னரே தான் 22ஆம் 2022ஆம் ஆண்டு மக்கள் எழுச்சி பெற்று இந்த உலகம் முழுவதும் திரும்பி பார்க்க வைக்கின்ற ஒரு போராட்டத்தை காலிமுகத்திலே நடத்தியது மாத்திரமல்ல, அதுவரை இந்த நாட்டுடைய சிங்கள பௌத்த பேரினவாத மக்களுடைய பேரினவாதத்தினுடைய பிரதிநிதிகளாக, சிங்கள மக்களுடைய மீட்பர்களாக இருந்த ராஜபக்சக்களை, குறிப்பாக கோத்தபாய ராஜபக்ச என்ற 69 லட்சம் வாக்குகளோடு இன்னும் 20 வருடத்திற்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அகற்ற முடியாது என்று இருமாப்போடு வீற்றிருந்த கோத்தபாய ராஜபக்சவை அந்த மக்கள் எழுச்சி விரட்டி அடித்தது. ஆனால் மறுபுறத்திலே இந்த நாட்டுடைய பிரதிநிதித்துவ ஜனநாயகத்துடைய கோட்டையை பயன்படுத்தி கொண்டு பின் கதவு வழியாக ஆட்சி அதிகாரத்திலே அமர்ந்து கொண்ட ரணில் விக்ரமசிங்க மீண்டும் இந்த நாட்டை 1977களிலே தன்னுடைய மாமனார் ஜே.ஆர். ஜெயவர்தனா தொடங்கி வைத்த சிறந்த பொருளாதார கொள்கையின் வழி நின்று IMF கடன் வாங்கித்தான் இந்த நாட்டை மீட்க முடியும் என்ற மக்களை ஏமாற்றி மீண்டும் ஏற்கனவே இருந்த கடன் பொதியை மீண்டும் அதிகரித்து ஏறத்தாழ 100 பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் கொண்ட நாடாக இந்த நாட்டை மாற்றி இந்தியாவிடம் இந்த நாட்டுடைய வளங்களை விற்பதற்கான ஒப்பந்தங்களை செய்து கொண்டு இன்னும் உலகம் முழுவதும் சுற்றி வந்து நாட்டுடைய வளங்களை சொத்துக்களை விற்றுதான் இந்த நாட்டை மீட்க முடியும் என்ற ஒரு மாயையான பொருளாதார கொள்கையை மக்கள் முன் வைத்துவிட்டு இந்த 2 வருடங்களாக இந்த நாட்டை பொருளாதார ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் சீரழித்துவிட்டு மறுபுறத்திலே அவற்றை தக்க வைத்துக் கொள்வதற்காக எழக்கூடிய மக்கள் போராட்டங்களை, மக்கள் எழுச்சியை தடுப்பதற்கு பல்வேறு சட்டங்களை ஏறத்தாழ 2 வருடங்களிலே 90 சட்டங்களை இயற்றிய பெருமையோடு இன்று ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிற்கிறார். மறுபுறத்திலே நாங்கள் தான் மாற்று என்று சொல்லிக்கொண்டு இந்த 76 வருடங்களிலே மாறி மாறி ஆட்சி செய்த அந்த ஆட்சியாளர்களின் வாரிசுகளாக, இந்த கொள்கையினுடைய வாரிசாக, இந்த நாட்டுடைய ஆளும் வர்க்கத்தினுடைய வாரிசாக இருக்கக்கூடிய ஏனைய வேட்பாளர்களும் எந்த விதமான மாற்றுக் கொள்கையும் இல்லாமல் மீண்டும் தங்களால் தான் இந்த நாட்டை மீட்க முடியும் என்ற போலி வேஷத்தோடு வந்திருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியும், இந்த சுதந்திரத்துக்கு பின்னால் இந்த காலகட்டத்திலே இவர்களுடைய கொள்கை, இவர்களுடைய நடைமுறை, இவர்களுடைய அரசியல் பொருளாதார வேலை திட்டம் தான் இந்த நாட்டை சீரழித்து இன்று ஒரு பட்டினி சாவை ஏறத்தாழ 70 லட்சம் மக்கள் ஒருவேளை உணவுக்கு இயங்குகின்ற நாடாக, ஏறத்தாழ 26 வீதத்துக்கு மேலான சிறுவர்கள் மந்தபோசனம் உள்ள நாடாக, 97 லட்சம் பேர் எப்போது இந்த நாட்டை விட்டு ஓடுவோம் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நாடாக, பண்பாட்டு கலாச்சாரம் சீரழிந்த ஒரு நாடாக, வாழ முடியாத வங்குரோத்து நாடாக மாற்றியிருக்கின்றவர்கள் தான் இன்று ஜனாதிபதி வேட்பாளர்களாக வந்திருக்கிறார்கள். இந்த சூழலில் தான் மக்கள் போராட்ட முன்னணியை ஏன் நாங்கள் மக்கள் முன் நிறுத்துகின்றோம் என்ற கேள்வி எழுகிறது. ஏன் மக்கள் போராட்ட முன்னணி என்ற ஒரு இயக்கம் தேவை என்ற கேள்வி எழுகிறது. முதலில் உங்களுக்கு தெரியும், இங்கே இருக்கக்கூடிய மக்கள் போராட்ட முன்னணியுடைய செயற்பாட்டாளர்களாக பங்குதாரர்கள் இருக்கக்கூடிய முகங்களை சற்று திரும்பி பார்த்தால் உங்களுக்கு தெரியும். இந்த முகங்கள் ஏறத்தாழ இந்த 40-50 வருடங்களுக்கு மேலாக இந்த நாட்டிலே இனவாத யுத்தம் மிக மோசமாக மிக கொடூரமாக முன்னெடுக்கப்பட்ட போது அந்த யுத்தத்தை நிறுத்த சொல்லி போராடிய முகங்கள், அந்த யுத்தத்தை நிறுத்த சொல்லி போராடியதற்காக சிறைச்சாலை சென்ற முகங்கள், இந்த நாட்டிலே சாதாரண மக்கள் பொருளாதார ரீதியாக அரசியல் ரீதியாக அடக்கப்பட்ட போது, நாட்டிலே வாழக்கூடிய தென்னிலங்கையில் வாழக்கூடிய மக்கள் காணாமல் ஆக்கப்பட்ட போது, ஆயிரக்கணக்கானோர் கைது செய்து சிறைகளில் அடைக்கப்பட்ட போது அதற்கு எதிராக போராடிய மக்கள், நாட்டுடைய சாதாரண மக்கள் துன்பப்படுகின்ற போது, பட்டினி கிடக்கின்ற போது அதற்கு எதிராக இந்த அரசாங்கம் கொண்டு வந்த சட்டங்களுக்கு எதிராக போராடிய முகங்கள், தொடர்ச்சியாக தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் போராட்டங்கள் மக்கள் சார்பாக நின்று மக்களுக்காக குரல் கொடுத்து வருகின்ற நாட்டில் வாழக்கூடிய தமிழ், சிங்கள, முஸ்லிம், மலையக தேசிய இனங்களுடைய எழுச்சிக்காக குரல் கொடுக்கக்கூடிய முகங்கள் தான் இந்த போராட்ட முன்னணியுடைய பங்குதாரர்களாக இருக்கிறார்கள். எனவேதான் ஏன் இந்த போராட்ட முன்னணி அவசியம் என்ற அடிப்படையிலே எங்களுக்கு தெரியும், இந்த நாட்டை ஆண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஆளும் வர்க்கம் மீண்டும் ஒரு தேர்தலை எதிர்கொண்டு முன்னிற்கிறது. ஆனால் இந்த நாடு எதிர்கொண்ட தேசிய இன பிரச்சனைக்கோ, இந்த நாடு இன்று முகம் கொடுக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடிக்கோ, இந்த நாடு முகம் கொடுத்திருக்கக்கூடிய சமூக பண்பாட்டு சீரழிவுகளுக்கோ, நாடு ஒட்டுமொத்தமாக முகம் கொடுத்திருக்கக்கூடிய சூழலியல் பிரச்சனைகளுக்கோ எந்தவித தீர்வும் இல்லாமல் இந்த பாட வகுப்பு பாடம் போல, எங்கள் அச்சில் வழங்கப்படுகின்ற பாட புத்தகம் போல அதே வரலாற்றை, அதே கொள்கையை, அதே வேலை திட்டத்தை முன்வைத்துக் கொண்டு எங்களால் தான் மாற முடியும், எங்களால் தான் நாட்டை மாற்ற முடியும் என்ற பொய்யான வாக்குறுதி அரசியலோடு இங்கே வந்திருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியும், நாட்டுடைய பிரதிநிதித்துவ ஜனநாயகம் இன்று சீரழிக்கப்பட்டு சின்னாபின்னமாக்கப்பட்டிருக்கிறது. எந்த மக்கள் தங்களுடைய உரிமைக்காக குரல் கொடுப்பார்கள், தங்களுக்காக சட்டங்களை இயற்றுவார்கள் என்று பிரதிநிதிகளை தெரிவு செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புகிறார்களோ அந்த பிரதிநிதிகளால் தான் இந்த நாட்டு சாதாரண மக்களுடைய உரிமைகளை பறிக்கின்ற, அவர்களுடைய குரல்களை நசுக்குகின்ற, அவருடைய பேச்சு சுதந்திரத்தை, அவருடைய கருத்து சுதந்திரத்தை இல்லாமலாக்குகின்ற சட்டங்கள் இயற்றப்படுகின்ற ஒரு சூழல் காணப்படுகிறது. அவர்களால் தான் இந்த நாட்டை நாசப்படுத்துகின்ற பொருளாதார திட்டங்களை முன்வைக்கின்ற கொள்கைகள் பிரகடனப்படுத்தப்படுகின்றன. அந்த அடிப்படையிலே தான் இவர்களிடம் எந்த இந்த நாடு எதிர்கொள்கின்ற தேசிய இனப்பிரச்சனைக்கு தீர்வோ, இன்று பொருளாதார ரீதியாக எதிர்கொண்டிருக்கின்ற பொருளாதார நெருக்கடிக்கான உண்மையான மாற்று தீர்வோ, இந்த மக்கள் எதிர்கொண்ட எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு இல்லாமல் தாங்கள் செய்ததையே மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டு இன்று ரணில் விக்ரமசிங்க சொல்கிறார், IMF கடனூடாகத்தான் நாட்டை மேம்படுத்த முடியும், இந்தியாவுடைய ஒத்துப்போவதூடாகத்தான், இந்தியாவுடைய பொருளாதார கொள்கையை மோடிக்கு ஜாலரா அடிப்பதூடாகத்தான் இந்த நாட்டை மீட்க முடியும் என்று ரணில் விக்ரமசிங்க ஒரு பக்கம் சொன்னால், அதற்கு எந்த மாற்று கொள்கையும் இல்லாமல், அந்த நிகழ்ச்சிகளுக்கு எந்த மாற்று வேலை திட்டமும் இல்லாமல் எதிர்கட்சி என்று சொல்லக்கூடிய ரெண்டு பிரதான எதிர்கட்சி கட்சிகளாக இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் சற்று வேளையிலே முன்னுக்கு வரப்போகின்ற எந்த ஒரு வேட்பாளரிடமும் ஒரு வேலை திட்டம் இல்லாத சூழல் தான் மக்கள் போராட்ட முன்னணி இந்த நாட்டினுடைய ஏறத்தாழ 30 வருடங்கள் வெத்த ஆறு தேசிய இன பிரச்சனைக்கு சுயாட்சி அதிகாரத்துடன் கூடிய அதிகார பகிர்வை யோசனையாக முன்வைக்கிறது. நாடு எதிர்கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடிக்கு IMF துரைத்து அழைத்துவிட்டு மக்கள் பொருளாதாரத்தை கட்டுகின்ற பொருளாதார வேலை திட்டத்தை முன்வைக்கிறது. நாட்டுடைய அனைத்து மக்களும் எதிர்கொள்ளக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய மக்கள் சார்பான ஒரு அரசியல் அமைப்பை முன்வைக்கிறது. மக்கள் அதிகாரத்தை நிறுத்தக்கூடிய அரசியல் வேலை திட்டத்தை முன்வைக்கிறது. நாட்டிலே வாழக்கூடிய சகல தமிழ், சிங்கள, முஸ்லிம், மலையக தமிழர்கள், ஏனைய தேசிய இன சமூகங்களுடைய அபிலாஷைகளை, உரிமைகளை நிறுத்தக்கூடிய ஒரு மக்கள் சார்பான அரசியல் அமைப்பை முன்மொழிந்திருக்கிறது. அதே போல நாடு எதிர்கொண்டிருக்கக்கூடிய பட்டினிச்சாவை, சாதாரண மாணவர்களுடைய பிரச்சனைகளை, அதே போல் இலவச கல்வியை, இலவச சுகாதாரத்தை உண்மையாகவே மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய வேலை திட்டத்தோடு தான் மக்கள் போராட்ட முன்னணி இன்று தன்னுடைய வேட்பாளரை அறிமுகப்படுத்துகிறது. எனவே நண்பர்களே, தோழர்களே, இதுவரை இந்த நாடு பொருளாதார நெருக்கடி எதிர்கொண்ட போதெல்லாம், நாடு ஒரு தேர்தலை முகங்கொடுத்த போதெல்லாம் மாறி மாறி கடந்த தேர்தலில் தோற்றவர் மீண்டும் விமோசனத்தை தருவார் என்ற நம்பிக்கையிலும், கடந்த தேர்தலில் இல்லாதவர் இந்த தேர்தலுக்கு வந்து மாற்றத்தை தருவார் என்ற அடிப்படையிலும் வாக்களித்து வாக்களித்து இந்த ஆளும் வர்க்கத்தை பலப்படுத்திய இந்த நாட்டின் வரலாற்றை மாற்றி உண்மையான வேலை திட்டத்தை நபரை முன்னிலைப்படுத்தாமல், முகங்களை முன்னிலைப்படுத்தாமல், கட்சியை கலரை நிறங்களை முன்னிலைப்படுத்தாமல் உண்மையான நாட்டுக்கு விமோசனத்தை, உண்மையாக நாடு 2022ஆம் ஆண்டு ஒட்டுமொத்த நாடும் வெளியில் நின்று கேட்ட முறைமை மாற்றம், இந்த ஆட்சி முறை மாற்றப்பட வேண்டும், இந்த அரசியலமைப்பு கிழித்தெறியப்பட வேண்டும், புதிய அரசியலமைப்பு ஊடாக மக்களுக்கான மக்களுடைய அதிகாரத்தை நிறுத்துகின்ற ஆட்சி மாற்றத்தை நோக்கிய அந்த வேலை திட்டத்தோடு முன்வந்திருக்கின்ற மக்கள் போராட்ட முன்னணியை இந்த மக்கள் ஆதரிக்க வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை விடுத்து, நாட்டில் வாழக்கூடிய அனைத்து உழைக்கும் மக்களுக்கும், விவசாயிகள், மீனவர்கள், தொழிலாளர்கள், கூலி உழைப்பாளர்கள், மாணவர்கள், புத்திஜீவிகள், அரசு ஊழியர்கள், நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து உழைக்கும் மக்களையும் தமிழ், சிங்கள, முஸ்லிம், மலையகம் என்ற அனைத்து தேசிய இனங்களையும் அழைக்கின்றோம். உங்கள் முன்னிருக்கின்ற ஒரே தீர்வு ரெண்டு அணிகள் தான் இங்கே இருக்கிறது. என்ன நிறத்தில் வந்தாலும், என்ன கதை கூறிக்கொண்டு வந்தாலும், ஒரு அணி நாட்டுடைய ஆளும் வர்க்கமாக இந்த நாட்டை சீரழித்த முதலாளித்துவ கொள்கையை முன்னிறுத்துகின்ற ஆளும் வர்க்கமாகவும், அதற்கு எதிராக மக்கள் சார்பாக மக்களுக்காக மக்களுடைய வேலை திட்டத்தை முன்னெடுக்கின்ற மக்கள் அதிகாரத்தை நிறுத்துகின்ற இன்னொரு அணியாகவும் மக்கள் போராட்ட முன்னணி இருக்கிறது. எனவே நாட்டுடைய உழைக்கும் மக்கள் முன்னிறுக்கின்ற ஒரே தீர்வு மக்கள் போராட்ட முன்னணியுடைய கொள்கையை அதனை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வேட்பாளரை ஆதரிப்பதுதான் என்ற செய்தியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.